வணக்கம் பிள்ளைகளே, இன்று நாம் கற்க போவது கணிதத்தில் எட்டாம் பாடமான திசை கொண்ட எண்கள். திசை கொண்ட எண்கள் இரண்டாகும். ஒன்று நேர், இன்னொன்று மறை. நேருக்கு கூட்டல் அடையாளமும் மறைக்கு கழித்தல் அடையாளமும் வரும். உதாரணமாக 36 என்று எடுத்துக்கொண்டால் நேராக நேர் 36 என்றும் இடலாம், வெறும் 36 என்றும் இடலாம். ஆனால் மறை மறை 36 என்று மாத்திரம் விட முடியும். எண்கோடு இப்பொழுது பாருங்கள், இந்த பக்கம் மறை எனவும் அந்த பக்கம் நேர் எனவும் அழைக்கப்படும். மறை இடது பக்கமாக செல்லும், நேர் வலது பக்கமாக செல்லும். இப்போ பாருங்க, 3 கணக்கு இருக்கு. இதெல்லாம் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, நேர் 12 கூட்டல் என்னது? நேர் 12 கூட்டல் நேர் 25. இப்போ பாருங்க, ஒரே விதமான அடையாளங்கள் வந்திருக்கு, நேர் நேருன்னு. அப்போ இது கூட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன வரும்? நேர் தான் வரும். இப்போ பாருங்க, 12 25 கூட்டினா எத்தனை? 37. அப்போ இதில் விட என்ன? நேர் 37. அடுத்து பாருங்க, மறை 34 கூட்டல் மறை 12 இப்படி வந்திருக்கு. இப்போ பாருங்க, ரெண்டையும் கூட்ட சொல்லியிருக்காங்க. மறையும் மறையும் கூட்டினா எத்தனை? மறையே தான். இப்போ பாருங்க, மறை. இப்போ 34ஐயும் 12ஐயும் கூட்டினா எத்தனை? 46. இப்போ பாருங்க, இதில் விட என்ன? மறை 46. அடுத்து பாருங்க, வித்தியாசமான கணக்கு ஒன்று. நேர் 22 கூட்டல் மறை 36. இது கூட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி வேறுபட்ட அடையாளங்கள் இருக்கிற இந்த இலக்கங்களை கூட்டலுமா? இயலாது. அப்போ என்ன பண்ணணும்? கூட்டலுக்கு எதிராக நம்ம கழிக்கணும். இப்போ பாருங்க, இது ரெண்டுல எந்த இலக்கம் பெரிய இலக்கம்? 22ஆ 36ஆ? 36 தான் பெரிது. அதுக்கு முன்னுக்கு இருக்கிற அடையாளம் என்னது? மறை. அப்போ மறையை போடுவோமா? போட்டாச்சு. இப்போ பாருங்க, 36லேருந்து 22 கழிச்சா எத்தனை? 14. இப்போ பார்த்தீங்களா, 14. இந்த கணக்கை இப்படித்தான் செய்யணும். உங்களுக்கு கூட்ட நேர் மறை அப்படின்னு வந்தாவோ மறை நேர்னு வந்தாவோ இப்படிதான் செய்யணும். அடுத்து வாசிப்பு முறை பாருங்க. நேர் 25 பெரிய.